டே என்னடா சொல்கிறீங்க? திருப்பி ஹோஸ்ட் சேஞ்ச் பண்ணிட்டாங்களா? புதிய ஹோஸ்ட் இவரா? என்னடா இது? Guys, Bigg Boss 8 Tamil. So புதிய ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதிக்கும் இப்போ இருக்க ஹோஸ்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழு தொகுப்பு தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி விலகிட்டார். ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஒத்து வரல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். புதிய ஹோஸ்ட் யார் அப்படிங்கிறதும் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ரூமர் வந்து திருப்பி கிளம்பிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன, அது எப்படி வந்து நியூட்ரலைஸ் ஆக போகுது, இல்லை ஒரிஜினலாக அதுதான் வந்து உண்மையா அப்படிங்கிறதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து ரூமர்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதை பற்றி வந்து பேச போகிறோம். அடுத்து நாங்கள் பிக் பாஸுக்கு நாங்கள் வரவே இல்லை, நெவர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது யாரெல்லாம் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அவங்க அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ விஜய் சேதுபதி விலகிட்டார், பிக் பாஸை விட்டு முடிஞ்சு போச்சு. ஸோ அவ்வளோதான் சோழி. அவருக்கும் விஜய் டிவிக்கும் வந்து 50% தான் டேர்ம்ஸ் வந்து சரி வந்துச்சு. அந்த 50%ஓட அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க, நான் வரமாட்டேன் அப்படின்ட்டாரு. ஸோ ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் ப்ரொமோக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டேட் தானே பண்ணல விஜய் சேதுபதினு சொல்லிட்டு இப்பயும் வந்து அது உண்மையாயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக அது அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் சீசன் 8ஐ ஹோஸ்ட் பண்ணவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அது உண்மை இல்லை. விஜய் சேதுபதி அவர்கள் தான் ஹோஸ்ட் அப்படிங்கிறது ஒரு மாதம் முன்னாடியே வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அவர் போட்ட அந்த ரெண்டு கண்டிஷன் தான். கமல் சார் அப்படியே வீடியோ கான்ஃபரன்ஸில் ஹோஸ்ட் பண்ணி நமக்கு ப்ரெசென்ட் பண்ணணும். சாட்டர்டே சண்டே மெயினான டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரெண்டு கோரிக்கைகள் தான் வந்து வச்சிருந்தார். அது என்னமோ பெருசாக எண்டமால் வந்து பார்த்தீங்கன்னா அது பெருசாக தலையிடுற மாதிரி தெரியல. சரி, யாருமே இல்லாதப்ப சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டிஆர்பிக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி வாங்கிடுவாங்க. ஆனால் இப்போ என்ன திடீர்னு இந்த டாபிக்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் விஜய் டெலிவிஷன் தான் காரணம். ஏன்னா விஜய் டெலிவிஷன் வந்து ஓப்பனாக இது தான் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐலோகோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சுச்சு. ஆனால் அதை அவங்க பண்ணலை. ஏன்னா இந்த சீசன் உள்ளே இழுக்கிறதுக்கு இதுதான் ஒரு டிஆர்பி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதை வந்து எவ்வளோ தூரம் அவங்க செக்யூர்டாக வச்சுருக்காங்களோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற நியூஸ் சேனல்ஸ் வந்து அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி போட ஆரம்பிப்பாங்க. எப்படி அப்படி இப்படி இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸ் வந்து சும்மா இருந்தாலும் இந்த நியூஸ் ஆர்டிகல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேர்கள் வந்து வரும். ஸோ இன்றைக்கி கூட வந்து ஒரு பிரபல ஆர்டிக்கலில் வந்துருச்சு, இந்த மாதிரி வந்து விஜய் சேதுபதி டேர்ம்ஸ்லாம் ஓகே ஆகலை, அதனால் வந்து புதிய ஹோஸ்ட் வந்து அப்பாயிண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ லிஸ்ட்லேயே இல்லாத ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே சொல்கிறாங்க. டே யாரா அது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து யோசிக்கும் பொழுது சூர்யா அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்து உள்ளே வைக்கிறாங்க. டேய் என்னடா கங்குவா ரிலீஸ் வந்து இருக்குது, இப்போ அவர் டிலே பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, அவர் எப்படிப்பா ஹோஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து யோசிக்க தோணுது. பட் இருந்தாலும் இப்போ அந்த ரூமரில் சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேர் அடிபடுது. ஆனால் நமக்கு கிடைத்த தகவலின்படி நம்ம வந்து விசாரித்த வரைக்குமே விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணுறாங்க. இன்னைக்கு இல்லை நாளைக்கு ப்ரொமோ ஷூட் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். நம்ம அந்த ப்ரொமோ டீம் கிட்ட கொஞ்சம் அப்படியே லைட்டாக விசாரித்தோம். அவங்க விஜய் சேதுபதி தான் சொல்லிட்டாங்க. பட் நமக்காக விசாரிக்கிறப்ப இவங்க இப்படி தான் நம்ம இடத்த கொளுத்தி போடுவோம் அப்படின்ற மாதிரி விஜய் டிவிலேருந்து அப்படி சொல்லி சொல்லி விட்டாங்க. வாய்ப்பு கிடையாது. நம்ம ஒரு ஹோஸ்ட்டை வந்து செக்யூர்டாக ப்ரொடெக்ட் பண்ணி இவன்ட்ட விஜய் சேதுபதினு சொல்லி விட்டோம்னா அவங்க பாட்டு வந்து பரப்பி விட்ருவாங்க. நம்ம வந்து கடைசியாக வந்து இவர் தான் புதிய ஹோஸ்ட்னு போடும் பொழுது எல்லாத்துக்கும் வந்து அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட ஏதாவது பிளான்டு அஜெண்டா ஏதாவது பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதை நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி விஷுவலைஸ் பண்ணணும். ஆனால் இது ஆர்டிக்கலில் வருது அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் பேசின வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் தான் 2 நாளுக்குள்ளே, இன்னைக்கு நாளைக்குள்ளே ப்ரொமோ ஷூட்டே முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ செப்டம்பர் முதல் வாரம் ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து தகவல். ஸோ சூர்யாவும் கிடையாது, ஆர்யாவும் கிடையாது அப்படின்றத நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். என்ன அப்படின்னா கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ரூமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருடைய பெயர்கள் இருக்குன்னா டிடிஎஃப் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ரூமரில் இருக்குன்னு. ஆனால் புதுசாக ஜெகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். ஸோ ஜெகன் அந்த நண்டு ஜெகன், இந்த இந்தியன் டூவில் கூட ஒரு கேரக்டர் பண்ணி 4 பேரில் அவங்க அவர். அப்புறம் பூனம் பாஜ்வா நம்ம வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டாவது சீசன்லேருந்து நம்ம கண்டஸ்டன்ட் லிஸ்ட் போடுறப்ப பூனம் பாஜ்வா வந்து வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த சீசனும் அவங்க வராங்க. ரொம்ப லக்கி பர்சன் you are. ஆனால் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் மட்டும் தான் வருவீங்க, கண்டஸ்டண்ட்டாக வர மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து அழுத்து போயிடுச்சு அப்படிங்கிறத அவங்க பேரை சொல்லி சொல்லி. அடுத்து இந்த 2 பேர் ஒரு பாட்டு ஹிட் ஆச்சு தெரியுமா வைரலாக. ஒன்று வந்து ஆசை கூடன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இப்படி இப்படி கையாட்டிகிட்டு இருக்கோம். இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது பேர் என்ன, கட்சி சேர், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கையாட்டிட்டு ஒரு பொண்ணு இருக்கும்ல, அந்த 2 பொண்ணுங்களையும் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த லிஸ்ட்டில் இருக்குது ரூமரில். ஓகே, அப்புறம் ஜோயா நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ராமர் சொல்லியிருந்தோம். பட் இதில் வந்து ஒரு ஹைடெக் ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா குரைஷி. ஸோ குரைஷிக்கும் ஜோயாவுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி வந்து உள்ள ஒர்க் அவுட் ஆயிருச்சுல குக் வித் கோமாளில், அப்படியே தூக்கி போட்டுருவோமா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. குறுக்க டிடிஎஃப் வந்தா அப்படின்ற மாதிரி அதுவும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். இது ஒன்று வந்துச்சு. அப்புறம் ஆர்ஜே ஆனந்தி. ஸோ ஆர்ஜே ஆனந்தி அவர்கள் நல்ல ஒரு ஆங்கரிங் பண்ணுறவங்க, சேனல்லாம் வச்சுருக்காங்க யூடியூப்பில். ஸோ அவங்க வந்து இந்த காமசூத்ரா அப்படின்ற அந்த புக்கை பற்றி பேசின ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வைரல். அவங்கள எதுக்கு கூட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் ரூமரில் இருக்குது. மாக்காப்புறம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அமலா சாஜி பேசியிருக்கோம், ரியாஸ் கான் பேசியிருக்கோம். ரியாஸ் கானை ஒரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் மிரட்டியிருக்காங்க, இந்த மாதிரி பாலியல் தொல்லை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. பிக் பாஸ்க்கு இதெல்லாம் கரெக்டான விஷயமா இருக்குமே, அப்போ ரியாஸ் கான் இந்த வட்டம் உள்ள நீங்கள் கேஷ் பண்ணிட்டீங்க பாயிண்ட் அப்படிங்கிறது தான். அப்புறம் அருண் ஃபரீனா நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஸோ இதுதான் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து விஷுவலைஸ் ஆகிட்டு இருக்கு ரூம் வேர்டில். ஸோ கணக்கு போட்டிங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 பேர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இதுலேருந்து எத்தனை பேர் உள்ளே வராங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. இது வந்து ஒரு ரூமர்டு அப்படின்னு தான் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ஆர்டிகலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தெரியல. அடுத்து என்னப்பா நீங்கள் பாட்டு பிக் பாஸில் என்ன கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் போடுறீங்க, நான்லாம் சீ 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 வரல அப்படின்ற மாதிரி ஒரு குரூப்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களே வந்து வந்திருக்காங்க. அதனால் நம்ம நம்ப முடியாது இதையும். ஸோ சிவாங்கி அவர்கள் ஒருத்தவருடைய போஸ்ட்டு போட்டு சிவாங்கி வந்து ஒயில்டு கார்டாக வருவாங்கன்னு சொல்லி ஒருத்தன் உருட்டி விட்டுருக்கான் ட்விட்டரில். உடனே வந்து சிவாங்கி உள்ளே வந்துட்டு தம்பி போதும், நெவர், நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ அஸ்வின் சிவாங்கி கிடையாதா? என்னடா இது, ரெண்டு காதல் ஜோடி இறக்குறாங்க, அப்போ ஒன்று கலந்துக்குச்சி அப்படிங்கிற மாதிரி தான். இன்னொன்று திவ்யா துரைசாமி அவர்கள், நான் ஒரு 10 நாள் கூட வீட்டுக்குள்ளே போக மாட்டேன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, நீ என்ன 100 நாள் உள்ள அனுப்புறீங்க, எனக்கு படங்கள் இருக்குங்க, வாழை வேறு இப்போ நல்லா நடிச்சிருக்காங்க, ஸோ இனிமேல்லாம் நான்லாம் போயிட்டு இருக்க முடியாது, எனக்கு படங்களில் நான் நடிக்கணுங்கிறது தான் ஆசை, சும்மா உள்ளே போயிட்டு 4 சவத்துக்குள்ளே உட்காந்து சவத்தை பேன்னு பார்த்துட்டு இருக்க முடியாது, ஒரு வாரம் தான் அப்படின்றாங்க. ஏன் ஒரு வாரம் இல்லை 2 நாள் தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ திவ்யா துரைசாமி அவர்களும் வந்து நானும் வரவில்லை அப்படின்றதை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் சாலின் ஜோயா அவங்களும் வந்து இல்லைடா நான் இல்லைடா அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஒரு போஸ்ட் வந்து முன்னாடி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்போ இங்கே வரலையா, என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் நீங்கள் ரம்யா பாண்டியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4வது சீசனில் நான் வரல அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ணாங்க. ஆனால் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம்ல அப்படின்ற உள்ளே வந்துட்டாங்க. அதனால் இதையெல்லாம் நம்ம வந்து நம்பிட்டு இதெல்லாம் இப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டாம். ஸோ இதுதான் இன்றைக்கி நமக்கு வந்து கிடைச்ச ஒரு அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ப்ரொமோ இந்த 2 நாள் எடுத்துட்டாங்க அப்படின்னா செப்டம்பர் முதல் வாரம் வரும். ஸோ தள்ளி போகும் பிக் பாஸ் தமிழ் அப்படின்ற ஒரு கேட்டகரி கண்டிப்பாக நடக்குங்க. அக்டோபர் 6ஆம் தேதி வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஸோ அக்டோபர் 13 கண்டிப்பாக போகுன்ற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Goodbye.